கரிகாலனின் பிறப்பும் ஆரம்பகால பின்னணியும். கரிகால சோழன் இளஞ்சேட்சென்னியின் மகனாக பிறந்தவர். அவரது தந்தை இளஞ்சேட்சென்னி ஒரு திறமையான மன்னராக இருந்த போதிலும், அவரது ஆட்சியில் சோழ நாடு பல உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பகைகளால் பாதிக்கப்பட்டிருந்தது. கரிகாலனின் தாய் ஒரு வேளிர் குலத்தை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. கரிகாலனின் பிறப்பு குறித்து புராணக் கதைகள் பல உள்ளன. ஆனால் அவர் இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்ததாக இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இது அவரது வாழ்க்கையில் முதல் பெரும் சவாலாக அமைந்தது. தந்தையின் மறைவுக்குப் பிறகு சோழ நாட்டின் அரசியல் நிலைமை சிக்கலானதாக மாறியது. உள்நாட்டு பிரபுக்கள் மற்றும் அண்டை நாடுகளின் மன்னர்கள் சோழ அரசை பலவீனப்படுத்த முயன்றனர். இளம் வயதில் அரச பொறுப்பை ஏற்க வேண்டிய கட்டாயம் கரிகாலனுக்கு ஏற்பட்டது.